ஒரு அழகான மலை அடிவாரத்தை ஒட்டியிருந்த ஒரு கிராமத்தில் ராஜு என்ற ஒரு குட்டி பையன் இருந்தான். ராஜுக்கு அவனோட வீடும் அவனோட கிராமமும் ரொம்பவே பிடிக்கும். அவனோட கிராமத்தை சுற்றியும் நல்ல உயரமான மலைத்தொடர்கள் இருந்தன. அவன் வீட்டில் ஆடு மாடுகளும் இருந்தன. அவன் வாரந்தோறும் மறக்காமல் ஞாயிற்றுக்கிழமை அவனோட சபையிலே நடைபெறும் ஞாயிறு பள்ளிக்கும் போயிடுவான். ஒரு நாள் மாலை நேரத்தில் ராஜு அவனோட அம்மா கிட்ட ரொம்ப உற்சாகமாய் வந்து சொன்னான்.
மா, மாமா வந்துடுவாங்க. நான் சீக்கிரமா போய் அவங்கள பஸ் ஸ்டாப்ல போய் கூட்டிட்டு வந்துடுறேன்.
அதுக்கு அவங்க அம்மா,
ராஜு, இப்போ மாலை நேரம், சீக்கிரமா இருட்டிடும். நீ ரொம்ப கவனமா பத்திரமா போகணும், சரியா?
சரிம்மா, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். இந்த வசனத்தின்படி ஏசப்பா எனக்கு போற வழியில ஒத்தாசையா இருப்பாங்க. நீங்க கவலைப்படாதீங்கம்மா, நான் போயிட்டு மாமாவை கூட்டிட்டு வந்துடுறேன்.
என்று சொல்லி கிளம்பி சென்றான். அவன் போற வழியில அழகான மரங்கள், பறவைகள் எல்லாத்தையும் பார்த்து ரசித்துக் கொண்டு சென்றான். அவன் உற்சாகமாய் நடந்து செல்லும்போது திடீர்னு அவனோட கால் கல்லப்பட்டு அவன் இடறி விழப்போறப்ப சரியா அங்க அவனோட நண்பன் வந்து அவனை புடிச்சிட்டான். நல்ல வேளை ராஜு கீழே விழல. ராஜு உடனே, உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார், இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதுமில்லை தூங்குகிறதுமில்லை என்ற வசனத்தைப் போல, ஏசப்பா நீங்க சரியான நேரத்துல என்னோட நண்பனை அனுப்பி என்ன பாதுகாத்துக்கிட்டீங்க, நன்றி ஏசப்பா, உனக்கும் ரொம்ப நன்றி நண்பா என்று சொல்லி அவன் மீண்டும் தன்னோட மாமாவை அழைத்து வர புறப்பட்டு சென்றான். அவன் பேருந்து நிலையத்தை அடைந்தபோது மெல்ல மெல்ல இருட்ட ஆரம்பித்தது. தூரத்தில் ஓநாய் ஊளையிடும் சத்தம் கேட்டது. ராஜு மிகவும் பயந்து போனான். அவன் உடனே அவனோட மனசுக்குள்ள, ஏசப்பா கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார், பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை என்ற வசனத்தின்படி என்னை நீங்க பாதுகாக்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஜெபம் செய்தான். அப்போ உடனே அங்கே இருந்த தெரு விளக்குகள் எல்லாம் ஒளிர ஆரம்பித்தது. அந்த ஒளி அவனுக்கு தைரியத்தை தந்தது. அங்க வந்த ஒருவர் ராஜுவை பார்த்து அன்பாய் அவனிடம் எல்லா விஷயங்களையும் கேட்டு அவனிடம், நான் இந்த பேருந்து நிலையத்தில்தான் வேலை செய்கிறேன் தம்பி, உன்னோட மாமா வருகிற பஸ் கொஞ்சம் லேட்டா வருகிறது, நீ வா, வந்து பஸ் நிலையத்துக்குள்ள வந்து உட்காரு என்று சொல்லி அழைத்து சென்றார்.
ராஜு நிம்மதியாக தைரியமாக நிலையத்தில் அமர்ந்து காத்து கொண்டிருந்தான். அப்போது அவன், கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கிக் காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பாற்றுவார். இந்த வார்த்தையின்படியே நீங்க இந்த இருட்டான சூழ்நிலையிலும் என்னை காப்பாத்தியத்துக்கு நன்றி ஏசப்பா என்று சொல்லி மகிழ்ந்தான். சிறிது நேரம் சென்ற பின் மாமா பேருந்திலிருந்து இறங்கி வந்தார். அதை கண்டு ராஜு மகிழ்ச்சியாக மாமாவிடம் ஓடி சென்று அவருடன் பத்திரமாக வீட்டுக்கு வந்தான். வந்தவுடன் அவன், கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இதுமுதற்கொண்டு என்றைக்கும் காப்பார் என்ற வசனத்தின்படி என்னோட மாமாவை பாதுகாப்பாக வீட்டுக்கு அழைத்து வந்த ஏசப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி என்று சொல்லி பின்னர் அவன் அவனோட மாமாவுடன் மகிழ்ச்சியாக இருந்தான்.